சிவகார்த்திகேயன் நடிச்சிருக்க velaikkaran படம் ரிலீஸ் ஆகும் தினத்துல வேற சில படங்களும் ரிலீஸ் ஆகுறதால போதுமான தியேட்டர் கிடைக்கிறதுல சிக்கல் ஏற்பட்டிருக்கு. மோகன் ராஜா டைரக்ஷன்ல சிவகார்த்திகேயன் நடிச்சிருக்க படம் velaikkaran. நயன்தாரா ஹீரோயினா நடிச்சிருக்க இந்த படத்துல மலையாள நடிகர் பஹத் பாசில் வில்லனா நடிச்சிருக்காரு. செப்டம்பர் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆகுது. ஏ ஆர் முருகதாஸ் இயக்கியுள்ள ஸ்பைடர் படமும் அன்னைக்குதான் ரிலீஸ் ஆவதா அறிவிக்கப்பட்டிருக்கு. மகேஷ் பாபு தமிழ்ல முதன்முறையா அறிமுகமாகும் இந்த படத்துல ரகுல் பிரீத் சிங் ஹீரோயினா நடிச்சிருக்காங்க. இந்த நிலையில பாலா இயக்கிட்டு வரும் நாச்சியார் படமும் அதே நாள்ல வெளியாகிறதா தகவல் கிடைச்சிருக்கு. ஜோதிகா ஹீரோயினா நடிச்சிட்டு வரும் இந்த படத்துல ஜி வி பிரகாஷ் முக்கிய வேடத்துல நடிச்சிருக்காரு. இந்த படத்தோட இறுதிக்கட்ட படப்பிடிப்பு மட்டுமே பாக்கி இருக்கும் சூழ்நிலையில போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகள் தொடங்கிடுச்சு. இப்படி பெரிய படங்கள் சிவகார்த்திகேயனோட படத்துக்கு போட்டியா அமையறதால அவரோட படத்துக்கு அதிகமான தியேட்டர் கிடைக்கிறதுல சிக்கல் ஏற்பட்டிருக்கு.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.